வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில்
சிவா திருச்சிற்றம்பலம். சிவபுராணம் நூல் சிறப்பு. தொல்லை இரும்பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தம் ஆக்கியதே. எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எம்கோன் திருவாசகம் என்னும் தேன். விளக்கம்: திருவாதவூரில் அவதரித்த எம் ஞானாசிரியர் மாணிக்கவாசகர் அருளிய தேனாய் இனிக்கும் திருவாசகம் அளவில்லா ஞானத்தை உட்புகுத்தி இன்னலால் அழுத்தும் பிறவிச் சங்கிலியை அறுத்து இன்பத்தை அளித்ததே. சிவபுராணம். நமசிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாள் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாள் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாள் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. விளக்கம்: நமசிவாய என்னும் பஞ்சாட்சர எழுத்துக்கள் வாழ்க. என்னை ஆட்கொண்டவன் பாதங்கள் வாழ்க. கண்ணிமைக்கும் நேரமும் என் உள்ளத்தை விட்டு பிரியாதவன் திருவடிகள் வாழ்க. திருப்பெருந்துறையில் பதியின் வசமாக்கிய மகா குருவானவனின் திருவடிகள் வாழ்க. என் உள்ள கோயிலில் எழுந்தருளி இருப்பவன் திருவடிகள் வாழ்க. என்னுள்ளும் எல்லோரிடத்தும் எவ்விடத்தும் நிறைந்து இருக்கும் இறைவன் தாள் வாழ்க. வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்ஞகன்தன் பெய்கழல்கள் வெல்க. புறத்தார்க்கு சேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க. கரம் குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க. சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. விளக்கம்: ஆசை மிகுதியினால் வரக்கூடிய துன்பங்களிலிருந்து விடுவித்த தலைவன் தாள் வெற்றி தரும். பிறவி துன்பம் மேலும் தொடரா வண்ணம் அருள் புரியும் சிலம்பணிந்த திருவடிகள் வெற்றி தரும். உள்ள தூய்மை இல்லாதவர்கள் உணர முடியாதவனின் சிறந்த திருவடிகள் வெற்றியை தரும். கைகள் கூப்பி உள்ளத்தே வணங்குபவர்களுக்கு ஆனந்தத்தை தரும் அரசனின் திருவடிகள் வெற்றி தரும். சகலமும் நீயே என்று சரணமடைந்தவர்களுக்கு மெய்ஞானம் அருளும் இறைவனின் பாதங்கள் வெற்றி தரும்.
ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறைநம் தேவனடி போற்றி. விளக்கம்: எல்லா உயிருக்கும் தந்தையானவன் திருவடிகள் சரணம். அன்புடையார் தம் இறைவன் திருவடிகள் சரணம். இவ்வுலகை உண்டாக்கியவன் திருவடிகள் சரணம். அதர்மத்தை அழிப்பவன் திருவடிகள் சரணம். சிவனை உள்ளத்திலே நிலைப்படுத்தியவர்களது அஞ்ஞானத்தை போக்குபவன் திருவடிகள் சரணம். முற்றுப்பெறாது தொடரும் பிறப்பிலிருந்து மீட்கும் தலைவன் திருவடிகளே சரணம். புகழ் கொண்ட திருப்பெரும் துறையில் காட்சி கொடுத்த இறைவன் திருவடிகளே சரணம்.
ஆராத இன்பம் அருளுமலை போற்றி. சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான்.
விளக்கம்: முடிவில்லா ஆத்ம சுகத்தை அளிக்கும் கைலாசநாதன் திருவடிகள் சரணம். சிவ சிவ என்று துதிக்கும் என் அகத்தினுள் வந்து நிறைந்தவனது கருணையினாலே அவனது திருவடிகளை வணங்கி முற்பிறவி வினைகள் அனைத்தையும் நீக்க வல்லதாகிய சிவபுராணம் என்னும் அவனது அழியா புகழை என் மனம் மகிழ உரைக்கின்றேன். கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கெட்டா எழிலார் கழல் இறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொளியாய் எண்ணிறந்து எல்லை இலாதானே நின் பெரும் சீர் பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன். விளக்கம்: நெற்றிக் கண்ணை உடையவனது கருணை மழையை அவனிடத்தே வந்து அவன் அருளாலே பெற்றேன். எங்கெங்கு எழுந்தருள்வான் என்று அறிய முடியாதவனின் நிறைந்த அழகுடன் திகழும் திருவடிகளை கண்கள் நீர் வழிய பணிந்தேன். பூவுலகு நிறைந்தவனும் வானுலகு நிறைந்தவனும் பூரணமானவனும் பணிந்த உயிர்களுக்கு ஞான வழி காண்பிப்பவனும் எண்ணற்ற வடிவங்களைக் கொண்டவனும் முடிவில்லாதவனுமாகிய சிவனின் கணக்கற்ற சிறப்புகளை முந்தைய தீவினையினால் போற்றத் தெரியாதவனானேன். புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன். விளக்கம்: இப்பூமியில் கல்லாய் சமைந்து கருணை மழையால் புல்லாகி பூண்டாகி மரமாகி புழுவாகி பின் பலவித மிருகங்களாகி பாம்பாகி பறவையாகி பின் வலிய அசுரராகி பேய் பூதங்களாகி மனிதராகி முனிவராகி தேவராகி முடிவில்லா இந்த பிறவி சக்கரத்தினுள் எல்லா பிறப்பும் பிறந்து களைத்தவனானேன். ஞான குருவாகிய நினது பொற்பாதங்களை தரிசிக்கும்படி அருளியதால் இந்த பிறவி சங்கிலியிலிருந்து விடுபட்டு உன் திருவடி சேர்ந்தேன். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே வெய்யாய் தனியாய் இயமானனாம் விமலா பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே. பற்றிய ஐம்புலன்கள் தளரும்படி என் உள்ளத்தில் ஓம் என்னும் பிரணவ மந்திரமாய் ஒளிர்பவனே, ஞான வடிவானவனே, ஆணவம் மாயை வினை ஆகிய மும்மலங்களை நீக்குபவனே, இடவ வாகனத்தில் வீற்றிருப்பவனே, வேதங்களுக்கெல்லாம் முதல்வனாய் வணங்கப்படுபவனே, விண்ணிலே உயர்ந்திருப்பினும் அறிய முடியாத ஆழத்தில் உறைந்திருப்பினும் பூமி முழுதும் பரவி இருப்பினும் நுட்பமான மனதால் மட்டும் தரிசிக்கப்படுபவனே, தீயோருக்கு தகிக்கும் சூரியனாகவும் நல்லோருக்கு குளிர்ந்த நிலவாகவும் தர்மத்தை காக்கும் அரசனாகவும் விளங்குபவனே, நிலையற்ற உலக இன்பங்கள் அனைத்தும் என்னிடத்தே நசிந்து போகும்படி எழுந்தருளியவனே, அகத்தின் ஞானமாய் பிரகாசிக்கின்ற சத்தியமான சுடரே. எஞ்ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே, அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே, ஆக்கம் அளவு இறுதி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பில் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே மாற்ற மனம் கழிய நின்ற மறையோனே. விளக்கம்: பேதை எனக்கு பேரானந்தம் அளித்த பெருமானே, என்னுடைய அறியாமையை போக்க வந்த ஒப்பற்ற குருவே, தோன்றல் வளர்தல் மறைதல் என்பன இல்லாதவனாய் அனைத்து உலகையும் படைத்து பொறுத்து பிரளய காலத்தில் தன்னுள் ஒடுக்கி ஆண்டு வருபவனே, உலக பந்தங்களிலிருந்து விடுவித்து என்னை திருத்தொண்டில் புகுவித்தவனே, மலரின் மணம் போல விலகி இருப்போருக்கு அரிதாகவும் அணுகியோருக்கு எளிதாகவும் அபயம் அளிப்பவனே, அலைபாயும் மனம் ஒளிந்தவிடத்து உள்மிளிரும் வேத நாயகனே. கறந்த பால் கன்னலொடு நெய் கலந்தாற் போல
சிறந்தடியார் சிந்தையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை. அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புழு அழுக்கு மூடி மலம் சோறும் ஒன்பது வாயிற்குடிலை. விளக்கம்: கறந்த பாலுடன் கரும்புச்சாறும் நெய்யும் கலந்தால் விளையும் இன்சுவை போல பற்றற்ற அடியார்கள் மனதில் இனிய தேனாய் கலந்து எழுந்த இப்பிறவி சுழற்சியிலிருந்து விடுவித்த எங்கள் பெருமானே, இயங்கும் பூதங்கள் ஓரைந்தும் உனதானவனே, போற்றி வணங்கும் தேவர்கள் காண்பதற்கும் அரிதான எம்பெருமானே, புண்ணிய பாவங்கள் என்னும் பாசக்கயிற்றால் கட்டிய புழு அழுக்குகளை சேர்த்து வெளித்தோலால் போர்த்திய மலங்கள் ஒழுகும் ஒன்பது வாசல்கள் கூடிய உடம்பாகிய வீடும் கடுவினையின் காரணமாய் மாயை என்னும் இருளில் மறைந்ததே. மலங்கப் புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விளங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்துள் உருகும் நலந்தான் இலாத சிறியேற்கு நல்கி நிலந்தன்மேல் வந்தருளி நீள்கழல்கள் காட்டி ஞாயிற் கடையாய்க் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே, மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே, தேசனே தேனார் அமுதே சிவபுரனே, பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே, நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட. மனம் கலங்குமாறு புலன்கள் ஐந்தும் நெறி தவறும்படி கெடுக்கவும் மும்மலத்தை நீக்கும் உன்னோடு கலந்து அன்பால் கனிந்து மனமுருகும் நற்பண்பு இல்லாமலும் பரிதவிக்கின்ற இந்த அற்பனுக்காக இப்புவியில் எழுந்தருளியவனே, நாயினும் கீழ்ப்பிறவியாகிய அடியேனுக்கு நன்மை செய்யவே உமது நெடிய திருவடிகளை தரிசிக்கும் பாக்கியத்தை தந்தாய். தாயினும் மேலாக கருணை பொழியும் மறைபொருளே, தூய பேரொளியிலிருந்து தோன்றிய காண்பதற்கு எளிதாகிய குளிர்ந்த சுடரே, இப்பூவுலகின் அரசனே, தேனாகிய அமுதே, கயிலைமலை நாதனே, பாசமென்னும் ஆசை கட்டுக்களை அவிழ்த்து ஜீவனை பலப்படுத்தும் முனிவனே, அன்பு செலுத்த திருவுள்ளம் கொண்டதனால் காம குரோதங்களை மனதிலிருந்து நீக்கி மீண்டும் பற்றா வண்ணம் நெஞ்சு முழுதும் நிறைந்த கருணைக் கடலே, தெவிட்டாத அமுதே, எண்ணிலடங்கா பெருமைகளைக் கொண்டவனே, தேடாதார் உள்ளத்தில் மறைந்திருக்கும் ஜோதியே, கொண்ட அன்பின் மிகுதியினால் கண்ணீர் பெருகி உள்ளம் உருகி என்னுயிருடன் ஒன்றரக் கலந்தவனே, இன்ப துன்பங்கள் இல்லாதவனே, அடியார்கள் பொருட்டு அவற்றை தன்னிடத்தே கொள்பவனே, பேராது நின்ற பெருங்கருணை பேராரே, ஆரா அமுதே, அளவிலா பெம்மானே, ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானே நீராய் உருக்கியென் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே. அன்பருக்கன்பனே யாவையுமாய் அல்லையுமாய் சோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடு ஆகி அல்லானே ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே. கூர்த்தமெய் ஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணர்வுமிலா புண்ணியனே காக்கும் எம் காவலனே காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாமிக்காய் நின்ற தோற்றச் சுடர்வொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய். அடியார்களை நேசிப்பவனே எல்லா உயிர்களிடத்தும் விளங்குபவனே காண்பதற்கு அரிய மாய ரூபனே ஒளியாய் திகழ்பவனே ஆதவனுக்கும் முந்தைய பேரிருளே எவராலும் தோற்றுவிக்க முடியாத பெருமையை கொண்டவனே ஆரம்பம் மையம் முடிவு என்ற இந்த மூன்றும் தனக்கில்லாதவனே உன்பால் வசீகரிக்கப்பட்ட என்னை ஆட்கொண்ட எங்கள் தந்தையாகிய ஜெகதீசனே மிகுந்த மெய்ஞானத்தை கொண்டவர் தம் மனதினால் உணரப்படுகின்ற பரம்பொருளே காண்பதற்கரிய திருவுருவே உணர்வதற்கரிய உள்ளுயிரே விலகுதல் நெருங்குதல் கரைதல் என்றில்லாது எங்கும் நிறைந்த புண்ணிய மூர்த்தியே ஐம்புலன்கள் வசம் சிக்காது என்னை காக்கும் அரசனே அஞ்ஞானிகளுக்கு புலப்படாத ஜோதிமயமானவனே நதியில் கரைபுரண்டு ஓடும் வெள்ளம் போல் பெருகும் பேரின்பமே தந்தையே தந்தைக்கும் மேலானவனே தோற்றத்தில் பிரகாசமான ஜோதியாய் உள்ளுணர்வில் பரம்பொருளாய் ஒளிர்பவனே இப்பூ உலகின் மாற்றங்களுக்கு ஏற்ப பல்வேறு வடிவங்களில் தோன்றி உணர்விப்பவனே தெளிவடைந்தோரின் மெய்ஞானமே என் மனத்தினுள் சுரக்கும் உண்பதற்கு அரிய அமிர்தமே என்னை ஆள்பவனே. மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்றத் தெளிவே என் சிந்தையினுள் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே. வேற்று விகார விடக்குடம்பின் உட்கிடப்ப ஆற்றேன் எம் ஐயா அரணே ஓ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமே. கள்ளப் புலக்குரம்பை கட்டழிக்க வல்லானே நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லற் பிறவி அறுப்பானே ஓ என்று
சொல்லற்கு அரியானை சொல்லித் திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்தப் பணிந்து. எய்தும் பருவங்களில் மாறுகின்ற தசை கொண்ட இவ்வுடலில் அடைக்கப்பட்டிருக்க முடியாதவனானேன் எம்பெருமானே, ஓ சர்வேஸ்வரா என்று இடைவிடாமல் துதித்து வருபவர்தம் அறியாமை அகல சித்தம் தெளிந்தனரே. அஞ்ஞானத்திலிருந்து மீளச் செய்த பின் வினைப்பயன் காரணமாய் பிறவிகள் மேவும் வஞ்சப் புலன்களின் பிடிகளிலிருந்து இச்சிறியேனை விடுவிக்கும் வலிமை கொண்டவனே, பிரளயகால இருளில் அனைத்தையும் சங்கரித்து பின் கிரமமாய் சிருஷ்டிக்கும் இறைவனே, தில்லையில் நடனமாடும் நடராஜனே, என் தென்பாண்டிய நாட்டை உடையவனே, துன்பத்தையே தருகின்ற பிறவிகளை முடிப்பவனே, கெஞ்சலை மறுப்பாயோ என்று கதறுகின்றேன். சொற்களில் முடிவுறாத விஸ்வரூபனை வணங்கி அவனது திருப்பாதங்களை பணிந்து சிவபுராணம் பொருள் உணர்ந்து பாடுபவர்கள் சிவலோகத்தில் சிவன் திருவடிகளைச் சேர்வர்.
நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.